ஜூன் 1 தூய அன்னையிடம் இரவு பிரார்த்தனை. அம்மா, பாலைவனம் போன்று தரிசாக இருந்த என் இதயத்தின் இந்த வறண்ட நிலத்தில் உமது ஆசீர்வாதங்களின் மழை பொழிந்துள்ளது. உமது ஆசிகளான இந்த தெய்வீக அன்பானது என் மலட்டு வாழ்க்கையினை மலரச் செய்து இறுதியாக உம்மை கண்டுகொண்டேன். நம்பிக்கை மற்றும் எதிர்பார்ப்பு மலர்கள் இந்த பாழான நிலத்தில் வளர்ந்துள்ளன. அம்மா, இந்த மலர்களின் முக்கியத்துவத்தை நான் உணரவும், இந்த மலர்கள் எப்போதும் பூத்து குலுங்கவும், இந்த சிறிய உடல் இருக்கும் வரையில் நான் உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் சேவை செய்வதன் வாயிலாக எல்லா திசைகளிலும் இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நறுமணம் பரவிக் கொண்டிருக்கவும் ஆசீர்வதியுங்கள். ஜெய்மா, ஜெய்மா, ஜெய்மா.